வாங்க குட்டீஸ்களா, இன்னைக்கு ஒரு ஒற்றுமையின் வலிமை என்ற கதையை பார்க்கலாம். ஒரு காலத்தில் பச்சை பசுமை நிறைந்த ஒரு அழகான பெரிய காடு இருந்தது. உயரமான மரங்கள், குளிர்ந்த நிழல்கள், இனிமையான பறவைகளின் குரல்கள் அந்த காட்டை சொர்க்கம் போல மாற்றியிருந்தன. அந்த காட்டின் ராஜாவாக சிங்கராஜா சூரியன் இருந்தான். அவன் வலிமை மட்டுமல்ல, அன்பும் நியாயமும் கொண்ட நல்ல அரசன். அந்த காட்டில் புலி, மான், ஓநாய், முயல், ஆமை, குரங்கு, யானை எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். ஒரு நாள் மாலை வானம் கருப்பாக மாறியது. மின்னல் இடித்தது, இடி முழங்கியது. இது சாதாரண மழை இல்ல என்று ஓநாய் எச்சரித்தது. சில நிமிடங்களில் கடும் புயல் வீசியது. மரங்கள் ஆடின, கிளைகள் உடைந்தன. சின்ன விலங்குகள் பயந்து ஓடின. முயல் அழுதது, மான் நடுங்கியது, ஆமை மெதுவாக நகர்ந்தது, குரங்கு மரத்திலிருந்து விழப்போனது. அப்போது சிங்கராஜா உரக்க கூப்பிட்டான், பயப்படாதீங்க, நாமெல்லாம் ஒன்றாக இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். அவன் உடனே திட்டம் சொன்னான். யானை விழுந்த மரங்களை தள்ளியது. குரங்கு மேலிருந்து பாதுகாப்பான வழி காட்டியது. முயல்குட்டி விலங்குகளை குகைக்குள் அழைத்துச் சென்றது. ஆமை காயமடைந்த பறவையை காப்பாற்றியது. புலியும் ஓநாயும் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுத்தன. பல நேரம் கழித்து புயல் நின்றது. வானவில் தோன்றியது. விலங்குகள் எல்லாம் பாதுகாப்பாக இருந்தன. சிங்கராஜா மகிழ்ச்சியுடன் சொன்னான், இன்று நம்மை காப்பாத்தியது நம்ம ஒற்றுமைதான். அந்த நாள் முதல் விலங்குகள் சேர்ந்து மரங்களை நட்டன. ஒருவருக்கொருவர் உதவி செய்தன. காடு முன்பை விட இன்னும் அழகானது. மாரல்: ஒற்றுமை இருந்தால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம். சிறிய உதவியும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். Please like and subscribe my motivational story channel.